ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Uttar Pradesh மாநிலம் லக்னோவைச் சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயதான மதுசிங். இவருக்கும் வணிக கடற்படை அதிகாரியான அனுராக் சிங் என்பவருக்கும் கடந்த பிப்ரவரி மாதம் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது அனுராக் சிங் மதுசிங்கின் குடும்பத்தினரிடம் வரதட்சணையாக பதினைந்து லட்சம் ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு மதுசிங்கின் குடும்பத்தினர் ஒப்புக்கொண்டதை அடுத்து திருமணம் படு விமர்சையாக நடந்துள்ளது. இந்த நிலையில் ஒப்புக்கொண்டபடி மதுசிங்கன் குடும்பத்தினரால் பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்க முடியவில்லை. மேலும் அவ்வளவு பெரிய தொகையை அவர்களால் ஈட்ட முடியாமல் தவித்து வந்துள்ளனர். இதை காரணம் காட்டி அனுராக் சிங் மனைவி மதுவை அடிக்கடி அடித்து துன்புறுத்தியுள்ளார். கணவரின் சித்திரவதை தாங்க முடியாமல் மது தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்துள்ளார். வரதட்சணை பணத்திற்காகவே இந்த கொடுமையெல்லாம் நடக்கிறது என்று எண்ணிய மதுவின் குடும்பத்தினர் பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை ஏற்பாடு செய்து அனுராக் சிங்கிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அனுராக் மதுவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் வரதட்சணை பணம் கொடுத்த போதும் அனுராக் மதுவை துன்புறுத்துவதை தொடர்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஆகஸ்ட் நான்காம் தேதி மது கணவர் வீட்டில் தூக்கில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இது குறித்த தகவல் மதுவின் குடும்பத்திற்கு தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் விரைந்து வந்தனர். ஆனால் அவர்கள் வருவதற்குள் மதுவின் உடலை கீழே இறக்கியுள்ளனர். இதில் சந்தேகமடைந்த மதுவின் பெற்றோர், எனது மகளை அனுராக் குடும்பத்தினர் கொன்று தூக்கில் தொங்க விட்டுள்ளனர் என காவல்துறையில் பரபரப்பு புகார் ஒன்றை கொடுத்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மதுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அனுராக் சிங்கை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். உயிரிழந்த மதுவின் சகோதரி கூறுகையில், மது ஒரு துடிப்பான இளம்பெண். அவள் மற்றவர்களுடன் பேசுவதை அனுராக் விரும்பவில்லை. நண்பர்களிடமோ எங்களிடமோ பேசக்கூடாது என நிபந்தனை விதித்தார். அதனால் அனுராக் வீட்டில் இல்லாத நேரத்தில் மட்டுமே மது எங்களிடம் பேசுவாள். காரணமே இல்லாத சின்னஞ்சிறிய விஷயங்களுக்கு கூட மதுவை அனுராக் அடிக்கடி அடித்து கொடுமைப்படுத்தி வந்துள்ளார். அனுராக்குடன் மது அருந்துமாறு அவளை வற்புறுத்தியுள்ளார். மது யாருடன் பேசுகிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக அவரது செல்போன் அழைப்பு, சோசியல் மீடியா பதிவுகள், உரையாடல்கள் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளார். முதலில் நானும் மதுவும் பேசிக் கொண்டிருந்த போது நீங்கள் இருவரும் தன்பாலின ஈர்ப்பாளர்களா என கேட்டார். கடைசியாக அனுராக்கும் மதுவும் காரில் வெளியே சென்றனர். அப்போது சாலையில் பள்ளம் இருந்ததால் மது காரை இடதுபுறமாக திருப்பியுள்ளார். அதற்கு ரோட்டில் எவனை பார்க்க காரை அந்த பக்கம் திருப்புற என கேட்டு அடித்ததாக மது என்னிடம் கூறி கவலைப்பட்டாள் என கண்ணீர் மல்க தெரிவிக்கிறார் மதுவின் சகோதரி.
இதுகுறித்து பேசிய மதுவின் தந்தை, எனது மகள் கர்ப்பமாக இருந்தபோது அதனை அனுராக் கலைக்கச் சொல்லி கட்டாயப்படுத்தியுள்ளார். அத்துடன் அவர் வேறு ஒரு பெண்ணுடன் திருமணத்தை மீறிய உறவிலும் இருந்துள்ளார். அண்மையில் அவரது முன்னாள் காதலி ஒருவருடன் ஹோட்டல் அறையில் தங்கியுள்ளார். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அனுராக் தாக்கியதாக மது போனில் கூறினார். ஆனால் அடுத்த நாள், அதாவது ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று மது தற்கொலை செய்து கொண்டதாக கூறுகின்றனர். அவள் தற்கொலை எல்லாம் செய்திருக்க மாட்டாள், அனுராக் தான் கொன்றிருப்பான் என வேதனையுடன் அவரது தந்தை தெரிவிக்கிறார். சம்பவத்தன்று மது மதியம் பனிரெண்டு மணி அளவில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் மாலையில்தான் மதுவின் குடும்பத்தாருக்கு இது குறித்த தகவலே போய் சேர்ந்துள்ளது. மேலும் சம்பவம் நடந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி வீட்டிற்கு சமையல் செய்ய வரும் பணிப்பெண்ணை வரவேண்டாம் என அனுராக் தகவல் கொடுத்துள்ளார். ஆனாலும் அந்த பெண் வந்து கதவை தட்டியும் வீடு திறக்கப்படாமல் இருந்துள்ளது. அதே சமயம் அனுராக் ஆன்லைனில் உணவு ஆர்டர் செய்து வாங்கி சாப்பிட்டும் இருக்கிறார். இது காவல்துறைக்கு சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. அதே சமயம் மதுவின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வரதட்சணை உள்ளிட்ட புகாரின் பேரில் காவல்துறையினர் அவரை தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். திருமணமான ஐந்தே மாதத்தில் புதுப்பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தார் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.